Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு vlog தான். அதாவது சண்டே, அதுவும் இன்றைக்கி வந்து அவுட்டிங் போகலான்னு சொல்லிட்டு பிள்ளைங்க ஒரே இடம். சரி அப்படியே பீச்சுக்கு கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். அஸ் யூஷுவல் போகிற பீச்சுக்கே போய் போய் போர் அடிச்சுட்டு எங்களுக்கு வேறு பீச்சுக்கு கூப்பிட்டு போங்கன்னாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் வேறு பீச்சுக்கு வந்திருக்கோம். என்ன பீச்சுன்னு பார்த்தீங்கன்னா இது பெசன்ட் நகருங்க. அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு. தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெசன்ட் நகர் பீச்சுக்கு ஈஸ்டர் அதுவும் சரி வந்து செலிப்ரேட் பண்ணலாம், பிள்ளைங்கள வீட்டிலேயே வச்சிட்ருக்கிறதும் கொஞ்சம் அப்படியே எங்களுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. ஸோ அப்படியே அவுட்டிங் போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். அது இல்லாமல் வீட்டில் ஆயில் வேறு காலி ஆகிட்டு, ஸோ அந்த ஆயில் வாங்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். வாங்க பார்க்கலாம். வந்த இடத்துல பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாச்சு. ஸோ அந்த வீடியோ கிளிப்பு எடுக்கலை. ஐஸ்கிரீம் நானும் சாப்பிட்டோம், பிள்ளைங்களும் சாப்பிட்டோம்.
போட பொண்ணு. இங்க பாரு.
வோடாஃபோன் டாகியா ரியா தூக்கிட்டு போயிடலாமா?
ஐயோ, ஆள் மாதிரியே இருக்கப்பா. அந்த படத்துல வருவான்ல ஒருத்தன் வில்லன் கெட்டப்பு, அவன் மாதிரியே இருக்கு.
ஸோ அங்கேருந்து அப்படியே டாகியை பார்த்துட்டு நடந்துட்டு வந்தோம். ஸோ பீச்சில் எல்லாமே சாப்பிடக்கூடிய பொருள் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இன்றைக்கி சாப்பிடணுன்னு சொல்லிட்டு ஒரு வேட்டையாடிட்டோம் எல்லாமே. அங்கே சாப்பிடாத பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மட்டும்தான். ஏன்னா பஜ்ஜி அடிக்கடிக்கு சாப்பிட்டு ஒரே பிடிக்காமல் போகிற மாதிரி இருந்தது. ஆயிலாக இருந்தனால பிடிக்கல. சரி அதனால் வேறு என்ன சாப்பிட்லாம், இதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தாளுங்க பாப்பா. ஸோ வாங்கி கொடுத்துட்டு உட்கார வச்சு சாப்பிட்டாச்சு. அதில் ரிஷாக்கு முதல்ல வந்தோடனே ரிஷாவும் ரியாவும் உட்காந்து ஒரே வேட்டை. அதுக்கப்புறம் நானும் அவங்க அப்பாவும் ஒன்று வாங்கி அதில் சாப்பிட்டோம். ஏன்னா முழுசாக வாங்கினா பிள்ளைங்க சில டைம் வேஸ்ட் ஆக்கிடுறாளுங்க. அதை முடியாமல் நாங்கள் தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று வாங்காமல் ஆளுக்கு ஒன் பை டூவாக வாங்கி சாப்பிட்டாச்சு. ஒரு ரோல் தர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுறாங்களப்பா.
அப்புறம் அதுவும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு வேறு இடத்துக்கு கடந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நைனில் விழுந்துன்னா பிக் பால் பிக் டால் கொடுப்பாங்க. செவனில் விழுந்தால் மீடியமான கிஃப்ட்டு அப்படின்ட்டு ஃபோரில் ஸ்மால் கிஃப்ட்டுன்னு போட்டிருந்தது. ஸோ பாப்பாவும் ரியாவும் விளையாடணுன்னு ஆசைப்பட்டாங்க. அந்த மாதிரி அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது ரெண்டு பேருக்கும் வந்து லக் இல்லை, விழலை. ஸோ ஸ்மால் கிஃப்ட்டுன்னு ஒரு ஸ்மைலி பொம்மையை ஒன்று கொடுத்துட்டாங்க. தேர்ட்டி ருபீஸ் இதுக்கு பில்லு. அப்புறம் ரியா விளையாடணுன்னாங்க. ஸோ ரியாவும் போட்டாங்க. ரியா போட்டு வந்து ஃபோர்லேயோ எதுலேயோ விழுந்துட்டு, ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்மால் கிஃப்ட்டுன்னு ஒரு சின்ன கீ செயின் ஒன்று, நம்மளுடைய சாய்ஸ் ஏதாவது ஒன்று கீ செயின் கொடுப்பேன்ட்டு கொடுத்தாங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே ஜாலியாக வாங்கிட்டு கடந்துட்டுருக்கோம் பாருங்கள்.
உனக்கு அந்த பொம்மை கிச்சன் எடுத்துக்கிறியா? இது தரமாட்டாங்க பாப்பா, அங்க இருக்கிற கிச்சன் தான்.
பிரியா, அங்க இருக்கிற கிச்சன்ல ஒண்ணு நல்லதா சூஸ் பண்ணிடுறியா? உனக்கு பிடிச்ச அது எடுத்துக்கோ. அது பேர் என்னதுப்பா?
இரு, டோரிமான் எடுத்து விட்றேன்.
டோரிமான் இல்ல அப்பா, அது பேர் என்னதுப்பா?
அந்த இதான் இதானா பாத்துக்க.
டோரிமான்.
இதுவா அதுவா?
யூனிகானா?
சரி, டோரிமான் கொடுத்தோம்.
அப்புறம் அது முடிச்சுட்டு அப்படியே வெளியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பொம்மை இருந்தோடனே இந்த பொம்மைங்க மேலே கண்ணு போயிட்டு, எவ்வளோ பொம்மை இருந்தாலும் என் ரியா பாப்பாவுக்கு மட்டும் பொம்மைங்க மேலே கண்ணு தான். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை குட்டீஸ் இருக்காங்க இந்த மாதிரி பொம்மைங்க பிரியர்னு சொல்லுங்கள் கமெண்ட். அது கடந்து வந்தோடனே அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. என்னென்னு பார்த்தோன்னா ஒரு கரண்ட்டு கம்பி ரிங் மாதிரி இருக்குது. அதாவது நெவர் ஷவர்னு போட்டிருக்கு. அந்த கம்பியில் வந்து நம்ம ஷாக் கொடுக்காம எயிட்டி செகண்ட் கொடுக்குறாங்க. அந்த எயிட்டி செகண்டில் இதை பாருங்கள் அவங்க அப்பா விளையாடுறாங்க. அந்த ரிங்கு வந்து அந்த கம்பியில் படாமல் அந்த டேர்னிங் பண்ணி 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 எடுத்துகிட்டு வந்து கீழே வரைக்கும் சேர்த்துட்டுனா பெரிய டால் ஒன்று கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படின்னாங்க. இதுக்கு பேமெண்ட் எவ்வளோன்னா ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணி பார்த்தாங்க, வின் பண்ணலை. ஸோ இவங்க அப்பாவும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரத்துக்கு வந்தோடனே ஷாக் சவுண்டுக்கு கொடுத்துட்டு ஸோ ரெண்டாவது தடவை இறக்கியாச்சு. அப்படியே விளையாடி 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 பார்த்தாங்க. ம் அது ஷாக் பண்ணாமல் போகவே முடியாது, நெவர். யாருக்காவது லக் இருந்தால் உண்டு கிடைக்கும். ஸோ அதுலேயும் படுதோல்வி அடைஞ்சிட்டு அங்கேருந்து கடந்து அப்படியே வெளியே நகர்ந்து வந்துட்டோம். ஸோ ரிஷாவும் ட்ரை பண்ணுறேன்னா நானும் ட்ரை பண்ணுறோன்னு மாறி மாறி விளையாடி பார்த்தோம். எயிட்டி செகண்ட் இருக்கிறனால ஃபார்ட்டி ஃபைவ் செகண்டில் தான் அவங்க அப்பா கொடுத்துட்டாங்க. ஸோ ரிஷாவும் வந்து அப்படியே விளையாடி பார்த்தா முடியல, ஷாக் கொடுத்துட்டு. இந்த மாதிரி கேம் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் விளையாடி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ விளையாடலைன்னா கண்டிப்பாக பெசன்ட் நகர் பீச் போனீங்கன்னா இந்த கேமை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லக் இருந்ததுன்னா பெரிய டால் கிடைக்கும்.
அப்புறம் இங்கே அப்படியே ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு வந்தேன்னா பக்கத்தில் என்னடா இது லைட்டு பிளிங்க் ஆகுது ரெண்டு சைடும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா அது வெயிட்டு, நம்மளுடைய வெயிட்டை வந்து ஃபிஃப்டி செகண்ட் சிக்ஸ்டி செகண்டில் பேலன்ஸ் பண்ணுறதை பொறுத்து அது ஒரு கேமிங் இருந்தது. அதையும் நாங்கள் மாயாஜாலில் ட்ரை பண்ணியிருந்தோம். ஸோ அதுவும் ஒர்த் இல்லை. ஸோ அது ட்ரை பண்ணல. அங்கேருந்து கடந்து வரும்போது பார்த்திங்கன்னா காடை முட்டை கடை இருந்தது. ஸோ அது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருந்தேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த முட்டையை வந்து நாங்கள் ரெகுலராக போகிற பீச்சில் போட்டுட்டு இருந்தாங்க, அங்கே சாப்பிட்டோம். ஸோ இப்போ அது இல்லை, மிஸ் பண்ணியிருந்தோம். பரவாயில்ல, இங்கே வந்தோடனே நம்மளுக்கு அது கிடச்சிது. ஸோ பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு ஃபைவ் எக்கு வந்து சிக்ஸ்டி ருப்பி அப்படின்னு போட்டிருந்தது. ஆனால் விலை கொஞ்சம் அதிகம்தான், இருந்தாலும் ஸ்டே ஹெல்த்தியானது வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக இருக்கிற முட்டையை விட இந்த காடை முட்டையில் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா அதோடய பெனிஃபிட்ஸ்லாம் தெரியும். அந்த முட்டையும் பிள்ளைங்க ஆசைப்பட்டாலுங்க. என் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதை வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். இந்த மாதிரி குழியில் வந்து குழி பணியாரம் மாதிரி எக் எடுத்து உடச்சி ஊற்றி அந்த ஸ்டிக் வச்சுட்டு அதில் பெப்பரு மயனீஸ்லாம் போட்டு வெந்தோடனே கொடுப்பாங்க. ஸோ ஸ்பைசஸாக செம்மையாக இருக்கும். அந்த பீச் காற்றுக்கும் பஜ்ஜியை விட பஜ்ஜி தான் ஸ்பெஷல் சொல்லுவாங்க பீச்சில். ஆனால் பஜ்ஜியை விட எங்களுக்கு இந்த சூடாக இந்த மாதிரி எக்கு சாப்பிட்றது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களாம் அந்த சைட்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட.
அதெல்லாம் இல்ல, சீட்டிங். This is cheating. Cheating. பஸ்கா.
ஏய் சூடு.
வாய் பொத்துறோம் பாப்பா.
அப்பா
இருங்க இருங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு பாரு
கை ஹேண்ட்ல கொடுத்துட்டாங்க.
டேய் ஒன்று போதும், ஒன்றுல சாப்பிடு பாப்பா.
பாப்பா.
சும்மா வா, பாப்பா கிட்ட கொடுமா ரிஷா, நீ தின்ன மாட்ட. ரியா கிட்ட வாங்கிக்கோ.
நல்லா இல்லையா?
பிடிக்க ஆட மாட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கடும்பால ஏமாற்றிட்டாங்க. சும்மா பாலில் தான் செஞ்சுருந்தாங்க. ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த குட்டி மணி ஷாப்க்கு வந்தோம். அங்கே பிள்ளைங்களுக்கு ஆசைப்பட்டாலுங்க ஒரே மாதிரி மினுக்கிற மாதிரி ஒரு மணி இருந்தது. ஸோ அந்த மணியில் ஒரு ரெண்டு மட்டும் பாப்பாவுக்கு வாங்கிக்கிட்டு மேட்சிங்காக அந்த ஷாப்பை ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு, கண்டிப்பாக வந்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், முடிஞ்சால் வாங்கி பாருங்கள், நல்லாயிருக்கு. ஸோ அவ்வளோதான். இந்த இடத்துக்கு ஒரு குட்டி டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு. இங்கே ராட்டினம்லாம் தெரியுது பாருங்கள். அந்த ராட்டினத்துக்கெலாம் நாங்கள் போகலை, டைம் ரொம்ப ஆயிட்டனால அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வந்த வேலையை பார்த்திங்கன்னா முடியவே இல்லை. ஆயில் வாங்கணும்னு நினச்சி வந்து அந்த ஆயிலை வாங்க முடியலை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ இதோடு முடியுது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எடுத்த ஒரு சின்ன அவுட்டிங் போன ஒரு விலாக் தான் இது. அதில் அந்த எடுத்த சின்ன வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதுவும் பிடிச்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.